Hi friends, welcome back our channel. So இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் பீன்ஸ் வச்சு பொரியல் செய்ய போகிறோம். ஸோ தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு உரித்து வச்சுருக்கோம். ஸோ எங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு வந்து நாங்கள் நசுக்கி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தவாவில் வந்து எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணியிருக்கிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காயுது. ஸோ இப்போ தேவையான அளவுக்கு கடுகு போட்டாச்சு. இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நசுக்கி வச்சுக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கேரட் பீன்ஸ் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா போட்டாச்சு, கேரட் பீன்ஸ் வந்து போட்டாச்சு. ஸோ நல்லா வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதக்கிடலாம். சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து அவிச்சிட்டு செய்வாங்க. நாங்கள் எப்பயுமே அவிக்க மாட்டோம். ஏன்னா அவிச்சா வந்து சத்து எல்லாமே தண்ணியில் போயிடும். ஸோ அவிக்காம தான் நாங்கள் எப்பயுமே செய்வோம். நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா எந்த காய்கறி செஞ்சாலுமே மஞ்சத்தூள் போடுவேன். ஸோ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைனா கூட நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வதம் வதங்கட்டும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயில் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு.
ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா தட்டு போட்டு மூடி வைப்போம். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்துட்டு நம்ம வந்து மிளகாத்தூள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டு போட்டு மூடி தட்டு எடுத்துருவோம். தட்டு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து கலந்து விட்டா விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து காய்கறிலாம் நல்லா வந்து வெந்துடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிளகாத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைப்போம். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேக்காட்டிலே வெந்துடும் இந்த காயெல்லாம். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள். ஸோ அந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
முனுசாமி பாத்தியாமா?
ஸோ ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
என்கிட்ட அதெல்லாம் சொல்லல. காசு நைட்டே வந்துச்சு. நான் கொஞ்சம் வேலை அம்மாவை பார்த்தேன், பார்த்து நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வச்சேன் அப்படின்னாங்க. சரி நான் போடுவேன் அப்படின்னேன். இதோ போட்டு விட்டு வரணுமா, போட்டு விட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாரு.
ஸோ நல்லா பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தண்ணி, உப்பு எல்லாம் கலந்தாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும்.
என்னதான் எங்க இப்ப அது வேலை செய்யுதா?
தட்டு போட்டு மூடிடலாம். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா நமக்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து சிம்பிளான ரெசிபி தான் செய்கிறோம். கேரட் பொரியல் செஞ்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் போட்டு தொக்கு மாதிரி குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப குழம்பா இல்லாமல் தலை தலைன்னு வச்சுருக்கோம். சாதம் வடிச்சிருக்கோம். சிம்பிளான ரெசிபி ரெசிபி தான் அன்றைக்கி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு இந்த குழம்போட ரெசிபி வேணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடிக்கலாம். ஸோ இப்போ வந்து மறுபடியும் தட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. நல்லா வெந்துருச்சு.
ஸோ அவ்வளோதான், நமக்கு வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இல்லை வேணும்னா கூட நீங்கள் வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி கூட சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆ நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் ஒரு சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் நல்லா.
ஸோ நாங்கள் ஃபைனலாக பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துக்கிட்டு ஒரு கலரு கலரிடலாம். ஸோ கலரிட்டு பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து சூடான சுவையான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.